Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது வித்தார்த் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன அஞ்சாமை படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, வித்தார்த் மற்றும் வாணி போஜன் கணவன் மனைவியா இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. வித்தார்த் கூத்து கற்றவரா இருக்கிறதுனால இவரோட பையனும் சரியா படிக்காம தெருவுல கூத்தாடிட்டு இருக்கான். அதனால வாணி போஜன் வித்தார்த்தையும் அவங்களோட பையனையும் கூத்தாடக்கூடாதுன்னு கண்டிக்கிறாங்க. வித்தார்த்தும் அவரோட பையன் படிப்புக்காக கூத்தாடுறத விட்டுருந்தாரு. இதுக்கப்புறம் வித்தார்த்தும் அவரோட ஃபேமிலியும் சேர்ந்து விவசாயம் பண்றாங்க. வித்தார்த்தோட பையனும் நல்லா படிச்சு டென்த்ல டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்டா வந்துருந்தாரு. அந்த பையனுக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கு. தன் பையனோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக வித்தார்த்தும் நிறைய விஷயங்கள் பண்றாரு. இதுக்கப்புறம் என்ன நினைச்சு வித்தார்த்தோட பையன் நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி டாக்டர் ஆனாரா இல்லையா, இந்த நீட் எக்ஸாமால வித்தார்த்தோட ஃபேமிலி என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாங்க, இதுக்கடையில ரகுமான் எப்படி உள்ள வராரு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சுப்ராமன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வித்தார்த், ரகுமான், வாணி போஜன், கிருத்திக் மோகன், ரேகா சிவன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்துல நீட் எக்ஸாம் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண விதம் சூப்பரா இருக்கு. அதாவது நீட் எக்ஸாம்னா என்ன, அதுக்கு எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு எவ்வளவு பணம் செலவாகும் அப்படிங்கிறத சூப்பரா காட்டியிருக்காங்க. இந்த நீட் எக்ஸாமால பாதிக்கப்படுறது ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்ல, பேரண்ட்ஸும் சேர்ந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதையும் படத்துல நல்லா காட்டியிருக்காங்க. படத்தோட ஹீரோவான வித்தார்த் தன்னோட பையனோட ஆசைக்காக பண்ற விஷயம்லாம் ரொம்ப எமோஷனலா இருக்கு. அதுலயும் அவரோட பையன் நீட் எக்ஸாம் எழுதுறதுக்காக எக்ஸாம் சென்டருக்குள்ள போகும்போது அவர் பண்ற விஷயம் கண்கலங்க வைக்குது. ரகுமான் கோர்ட்ரூம் சீன்ல வக்கீலா வாதாடுற சீன்லாம் செம சூப்பரா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல செகண்ட் ஹாஃப்ல உள்ள கோர்ட்ரூம் சீன்ஸ்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ் செகண்ட் ஹாஃப்ல உள்ள கோர்ட்ரூம் சீன்ஸ் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தாலும் இது கொஞ்சம் லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. படத்துல வாணி போஜனோட கேரக்டரை ரைட்டிங்ல இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம். மத்தபடி இந்த படத்துல மைனஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்ல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா சூப்பரான சோசியல் மெசேஜ் கலந்த ஃபேமிலி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை கண்டிப்பா தியேட்டர்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.